சேடர் குல பெண்ணுக்கு நீதி பெற்றுத்தந்த இஸ்லாமிய சர்தார். முழுக்காதன் குலம் வரலாறு. வெள்ளாள கவுண்டர்களில் முழுக்காதன் குலம் என்பது ஒரு பிரிவு. இந்த குலத்தவர்களுக்கு வெள்ளாள சமூகத்தில் அதிக மதிப்பு உண்டு. காரணம், இவர்கள்தான் திருமணங்களில் சீர் செய்வதற்கு முன்னுரிமை பெற்றவர்கள். இந்த குலத்தவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு காது குத்தும் போது வெகு விமர்சையாக சீர் செய்துதான் காது குத்துவார்கள். இந்த குலத்திற்கு குல தெய்வம் வெள்ளையம்மாள் ஆகும். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ளது காடையூர். இதன் பண்டைய பெயர் நட்டூர். சுமார் 600 வருடங்களுக்கு முன்பு அங்கிருந்த சேடகுலத்து தலைவருக்கு வெள்ளையம்மாள் பிறந்தாள். உடல் முழுக்க நிறமிகள் இல்லாமல் வெள்ளையாக இருந்தமையால் அது தெய்வாம்சம் என அஞ்சி அவளை எவரும் மணக்க முன்வரவில்லை. இந்த நிலையில் காங்கேயம் நாட்டுக்கு மாட்டுப்பட்டியை ஓட்டி வந்த ஆதி கருமாபுரம் பொருளந்தை குல இளைஞனான காங்கேயன் வெள்ளையம்மாளை மணக்க முன்வந்தார். அவனுக்கு தன் சொத்தில் 1/4 பங்கை தருவதாக வெள்ளையம்மாளின் தந்தை வாக்களித்தார். வெள்ளையம்மாள் காங்கேயன் இணையருக்கு ஆண் மக்கள் பிறந்தனர். வெள்ளையம்மாளின் தந்தையும் தாயும் மறைந்த பிறகு அவளுடைய உடன் பிறந்தார் காங்கேயனுக்கு சொத்து பிரித்து கொடுக்க விரும்பவில்லை. அவர்கள் தங்கள் மனைவியரின் பேச்சை கேட்டு காங்கேயனை ஊர் சுற்றி பார்க்க அழைத்துச் சென்று செல்வதாக கூட்டிச் சென்று கொன்றுவிட்டனர். வெள்ளையம்மாளின் நடத்தையில் சந்தேகம் கொண்டுதான் அவளது கணவன் அவளை தவிக்க விட்டு சென்று விட்டான் என கட்டுக்கதைகளை கூறி தாங்களும் அவளை சந்தேகிப்பதாக கர்ப்பிணியாக இருந்த வெள்ளையம்மாளை குழந்தைகளோடு அவள் கணவர் ஊராகிய கருமாபுரத்திற்கு துரத்திவிட்டனர். வெள்ளையம்மாள் துயரோடு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு காங்கேயம் கோட்டை அகிலாண்டபுரம் அருகே வரும்போது ஒரு இஸ்லாமிய சர்தார் அங்கே குதிரையில் வந்து கொண்டிருந்தார். மதுரையை இஸ்லாமியர்கள் ஆட்சி செய்த இறுதி காலம் அது. அன்று சர்தார்களிடம் நீதி வழங்கும் உரிமை இருந்தது. வெள்ளையம்மாள் 3 சிறுவர்களோடு பயந்து ஒதுங்கி நிற்பதைக் கண்ட சர்தார் அவளிடம் விசாரித்த போது அவள் எல்லா விவரத்தையும் கூறினாள். சர்தார் கிராமத்திற்கு சென்று அவள் அண்ணன்களிடம் விசாரித்தார். அவர்கள் தங்கள் தந்தை அவளுக்கு எந்த நிலத்தையும் அளிப்பதாக வாக்களிக்கவில்லை என்று கூறியதோடு அவளின் நடத்தை மீதும் வீண் பழி சுமத்தினர். தான் எந்த தவறையும் செய்யாத பத்தினி என்று வெள்ளையம்மாள் சத்தியம் செய்தாள். சர்தார் வெள்ளையம்மாள் பக்கம் நீதி இருப்பதை புரிந்து கொண்டார். எங்கே அவளது வார்த்தைகளை சர்தார் நம்பி அவளுக்கு சாதகமாக தீர்ப்பை தந்துவிடுவாரோ என பயந்து போய் அவளால் செய்ய முடியாத சில நிபந்தனைகளை கூறி அவற்றை அவள் நிறைவேற்றினால் மட்டுமே அவள் கற்பு கரசி என தாம் நம்புவோம் என்று அண்ணன்மார்கள் கூறினர்.
அப்படி அவள் செய்து காட்டினால் அவளுக்கு சேர வேண்டிய சொத்தை தர சம்மதிப்போம் என்றனர். அவர்கள் விதித்த நிபந்தனைகள் என்ன தெரியுமா? அவள் பச்சை மண்குடத்தில் கிணற்றிலிருந்து நீரெடுத்து வர வேண்டும். அந்த நீரை மண் குதிரை மீது ஊற்ற வேண்டும். அப்போது குதிரை உடல் விதிர்த்து கனைப்பொலி எழுப்ப வேண்டும். கோயிலில் உள்ள வெடத்தலா மரத்தாலான கழுமரத்திற்கு நீர் ஊற்ற வேண்டும். அந்த மரத்தடி முளைத்து தழைக்க வேண்டும். இல்லையேல் வெள்ளையம்மாள் கழுவிலேற வேண்டும் என்று. இந்த நிபந்தனைகளை கேட்ட சர்தார் இவை அவளை கொல்வதற்கான சூழ்ச்சி என எச்சரித்தார். ஆனால் வெள்ளையம்மாள் அதற்கு ஒப்புக்கொண்டாள். காடையீஸ்வரர் பங்கையச் செல்வி அருளால் தான் வெல்வேன் எனச் சொல்லி அவரை ஆறுதல் படுத்தி அச்சோதனைகளில் அவள் வென்றாள். மண் குதிரை கனைத்தது. வெடத்தலா மரத்தாலான கழுக்குச்சி முளைத்தது. அதிர்ந்து போன அவள் தமையன்கள் முழு நிலத்தையும் வெள்ளையம்மாளுக்கே கொடுத்துவிட்டு ஊரை விட்டே சென்று விட்டார்கள். வெள்ளையம்மாள் தன் குலகுரு அவர்களிடம் ஆலோசித்து தன் நிலைமையை புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் தனக்கு நீதி கிடைக்க பக்க பலமாக இருந்த இஸ்லாமிய சர்தாருக்கு செய்யும் நன்றி கடனாக இஸ்லாமிய சடங்கு ஒன்றை தன் குடிகளுக்கு செய்வதாக முடிவு செய்தாள். வழக்கத்தின்படி குழந்தைகளுக்கு இளமையிலேயே காதுகுத்தும் சடங்கினை தவிர்த்து இஸ்லாமியர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு 7 வயதில் சுன்னத் செய்வதைப் போல தன் குடிகளுக்கு 7 வயதில் சீர் செய்து காதுகுத்தி அதன் பிறகு கல்யாணம் நடத்தும் வழக்கத்தை வெள்ளையம்மாள் கொண்டு வந்தார். இந்த சடங்கு அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே நிலவிய நல்லிணக்கத்தை நமக்கு மிக தெளிவாக பறைசாற்றுகிறது. வெள்ளையம்மாள் பல காலம் வாழ்ந்துவிட்டு பின் தெய்வமானாள். அவளுடைய வம்சாவளிதான் தற்காலத்தில் முழுக்காதன் குலம் என்று அழைக்கப்படுகிறது. முழுக்காது குலம் தோற்றம் குறித்து புலவர் கண்ணாடி பெருமாள் எழுதிய வெள்ளையம்மாள் காவியம் என்னும் வரலாற்று பாடல் இந்த கதையை விளக்கமாக கூறுகிறது. இதன்படி முஸ்லிம் சமுதாயம் முறையுடனே செய்வது போல் தலைமுறை தத்துமாய் தங்கள் குழந்தைகளை முஸ்லிம் குழந்தைகள் போல் முறையுடனே வைத்திருந்து இந்துக்களாக இதமுடனே மாற்றவென்று திட்டம் வகுத்தாரே திறமைமிக்க வேதியரும். வெள்ளையம்மாள் தனக்கு விவரம் எடுத்துரைத்தார். சுன்னத் எனும் சீரை துலுக்கர்கள் செய்வது போல் நாமும் குழந்தைகளுக்கு நாயகியே காதுகுத்தி வாக்குறுதி காப்பாற்ற வகையுடன் செய்திடவே திட்டம் அதை சொல்லுகின்றேன் தேவியே கேளுமென்றார். தலைமுறை தப்பாமல் தலை குழந்தையானவர்க்கு துலுக்கர் குழந்தைகள் போல் துரிதமாய் வைத்திருந்து காதுகுத்தும் சீரை களிப்புடனே வைத்துவிட்டு மதம் மாறி வந்தது போல் மாதாரசி செய்துமல்லோ சுன்னத் எனும் சீரை சுருக்கமாய் காதுகுத்தி 7 திங்கள் சீரதனை ஏந்திழையால் செய்த பின்பு அருமை மணம் தானெடுத்து ஆண்டவரை தான் தொழுது இன்னும் சில விதிகளுடன் குலகுரு ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. முழுக்காது குலத்தைச் சேர்ந்த தாராபுரம் புதுப்பாளையம் காமதேனு எம் துரைசாமி அவர்கள் இந்த காவியத்தை 30/6/1991 ஆண்டு அச்சிட்டு வெளியிட்டார். கொங்கு குல மகளிர் என்ற நூலில் புலவர் சே ராசு அவர்கள் இந்த முழுக்காது குல வரலாற்றை பதிவு செய்துள்ளார். இந்த வம்சத்தைச் சேர்ந்தவர்களே காடையூர் காங்கேய மன்றாடியார் குடியினர் என்று குறிப்பிடுகிறார். நடிகர் சிவக்குமார் அவர்களும் முழுக்காது குலத்தைச் சேர்ந்தவர். சர்தார் வெள்ளையம்மாளுக்கு நீதி பெற்றுக் கொடுத்த விவரம் காடையீஸ்வரர் கோயில் வெள்ளையம்மன் சன்னதியில் சிலைகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முஸ்லிம் சர்தார் செய்த மாபெரும் உதவிக்காகவே முழுக்காது சீர்காது குத்துவது ஏற்பட்டது. இதனை காதுகுத்து சீர் என்றே மெக்கன்சி ஆவணம் 1807 குறிப்பிட்டுள்ளது. அன்பையும் இணக்கத்தையும் எப்போதும் தன்னுள் நிரம்பி இருக்கச் செய்கிறது தமிழ் உலகு. பாதிக்கப்பட்டவர்களுக்கான குரலாக, குறிப்பாக பாதிக்கப்படும் பெண்களின் குரலாக களமாடிய முஸ்லிம் பெரியவர்களின் கதைகள் தமிழ்நாடு முழுவதும் விரவி கிடக்கின்றன. இந்த வரிசையில் வருகிறார் காங்கேயத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய சர்தார்.